பெரிய படம் அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு படம் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். படம் பண்ணியிருக்கோம். அவருக்கு இருந்த காசை வச்சு, அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு, எங்களுக்கு புரிஞ்சதை வச்சு ஒரு படம் வந்திருக்கு. அது ஒரு அனுகிரகமாக இருந்திருக்கு. உண்மையை சொல்லணும்னா இந்த படம் வந்து லாக்டவுன் டைமில், அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்ல வேணாம்னாரு, எல்லாம் தெரியும் சார் எல்லாத்துக்கும். நம்ம எது சொன்னாலும் எல்லாத்துக்கும் புரியும். அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம்தான். அப்போ வந்து கையிலலாம் காசு கிடையாது. அப்போ ஒரு படம் ஒன்று வருது, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்படி கிடச்சது தான். Thank you sir, thank you. அவரை பற்றி சொல்லி ஆகணும். Muruganandam sir is no more connected to film. படம் பண்ணணும்லாம் இன்றைக்கெல்லாம் யாருமே வர்றதே கிடையாது. படம் பண்ணணும்னு நினைக்கிறதே கிடையாது. இப்போ நீங்கள் எத்தனையோ பேர் வந்து கேமராமேனாக இங்கே இருக்கீங்க. படத்தில் வந்து கேமரா ஒர்க் பண்ணுன்றதுக்காக தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆடியோ லான்ச்சு நம்ம வந்து இது பாருங்கள், அவர் கூட சின்னதாக ஒன்று பிடிச்சிட்டு இருக்காரு. Whatever wants to be in cinema. எல்லாருமே சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் நம்ம இருக்கோம். ஆனால் நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த வாய்ப்பு கொடுக்கறது தயாரிப்பாளர்கள். அவங்க தயாரிப்பாளர் நிறைய பேர் கிடையாது. ஆனால் இவர் யாருக்காக படம் பண்ணார் அப்படின்னா வந்து அவரோட சொந்த கசினுக்காக படம் பண்ணியிருக்காரு. அவர் கசின், அவர் ஓன் கசின். இன்னைக்கு சொந்தக்காரங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை பிரேக் பண்ணுறதுக்கான படம் தான் இந்த படம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவருக்காக பண்ணது தான் அந்த படம். எத்தனையோ பேர்கிட்ட கதை கேட்டு அவர் வெளிலேருந்து படம் பண்ணிருக்கலாம், அவருக்கு வீட்டுக்காக படம் பண்ண. Thank you sir, அவருக்காக நான் thanks சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்தோம், இந்த படம் பண்ணோம். ஒரு சின்ன செட்டப் தான். பட் இதில் ஒரு சின்ன மெசேஜ் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் இது எல்லாத்தையும் எனக்கு படத்தில் ரொம்ப பிடிச்சது வந்து மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. I hope உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இல்லையா? ஆமான்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சார் படமே பிடிச்சிருக்கு, படமே பிடிச்சிருக்கு.
யாராவது அண்ணா தேங்க்யூண்ணா, Thank you,
நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க. அவருக்காக அவர் வரல, உங்களுக்காக வந்த மாதிரி தெரியுது. ரொம்ப நாளாக நீங்கள் சினிமாவில் போராடிட்டு இருக்கீங்க.
thank you,
இந்த படம் உங்களுக்கு ஹீரோ. நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், ஒரு மார்க்கெட் இருந்த ஹீரோ நீங்கள் அந்த படம் ரேஞ்சே வேறு. ஆனால் அவருக்கு இந்த லைஃப் பிகைன் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது சார் எனக்கு அப்படின்னு சொன்னேன் நான்.
thank you, தேங்க்யூண்ணா, thank you, thanks. அண்ணன் பேர் தெரில எனக்கு.
கார்த்திக்.
RS Karthik.
Karthik, thank you, thank you, தேங்க்யூண்ணா.
உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik.
நண்பா நீ இருக்கியா?
இருக்கு.
வெற்றியில் மீட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் வெற்றி படியில் மீட் பண்ணியிருக்கேன். Let's see. தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இதோ இதில் Function
ஆமாம். And Ajay sir, Ajay sir, thank you sir, thank you sir.
இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சிடும்.
Sir வந்து
ஆமாம், அட்ரஸ் எங்கே?
சார் நம்ம எப்படி sir Friday release super.
4 PM ஸ்டாண்டாக இருக்கேன்ப்பா. இன்னும் கொஞ்சம் முடியாது.
அவர் வேறு லெவல் ஆக்சுவலாக. Thanks எங்கள் ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு.
ஆமாம்,
ஆமாம்,
முரளி சார், எப்போதும் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக பேசுவீங்க.
2 படமும் பண்ணியிருக்காரு எங்கள் ப்ரொடியூசர். எஸ்.
உங்களை பார்த்தா எங்களுக்கு உற்சாகம் சொல்லுவோம்.
சரி வந்துடுறேன், வந்துட்டேன்
என்ன ஏதாவது உங்களுக்கு இப்போ ஏதாவது இல்லை இப்போ உள்ள இளம் நடிகர்கள் மாதிரி ஏதாவது பாதிப்பில் இருக்கீங்களா?
வந்துட்டாங்க எல்லாரும். இது வந்துடுறேன், முடிஞ்ச வந்துடுறேன் நேராக.
ஏன் ஒரு மாதிரி உட்டத்தியாக பேசுகிற மாதிரி தெரியுது? நாங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப ஸ்கோப்பாக நல்லா எனக்கு முடிஞ்சு போச்சு, போய் ரிவ்யூ தான் பண்ணணும், நான்
இங்கே யார் நம்ம பிஆர் நம்ம
இல்லை சார்,
கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்.
மற்ற
இல்லை சார், ஆக்சுவலாக இது
பண்ணது தானே நடிக்கிறாரு.
ப்ரெஸ் மீட்டு ஷோ போட்டாங்க.
வந்து பெரிய இடமா நினைக்கிறேன் சார். நான் நடுவில் வந்து உட்காந்துருக்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது சார்.
ப்ரெஸ் மீட் வந்துடுறேன்.
இது எல்லாத்துக்கும் இந்த சினிமா கொடுத்துறாது சார், எல்லாத்துக்கும் இந்த சினிமா கொடுத்துறாது.
அதுதான் கேட்குறேன்.
எனக்கு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு நான் ஏங்கிட்டு இருக்க டைம்ல இன்னைக்கு திடீர்னு நடுவில் கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. நான் வந்து அண்ணனை உட்கார வைக்கிறேன். அண்ணன் வந்து நாடோடிகள்லேருந்து ஓடிட்டே இருக்கார் சார். அவர் நாடோடியாக தான் சார் இருக்கார் இன்னைக்கு வரைக்கும்.
அதான் அவரை பார்த்த மாதிரி இருக்கு.
ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு சார். அஜய் கிருஷ்ணாவா இருந்து அஜயா இருந்து கிருஷ்ணாவா இப்போ விஜய் கிருஷ்ணாவா மாறி இருக்கு. ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் வந்திருக்காங்க எல்லாருமே. இன்னைக்கு வந்து அவருமே ஒரு நாடோடிகள் பண்ணப்போ எங்க உட்காந்துருந்தாருன்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு ஒரு 10 வருஷம் இடைப்பட்ட காலத்துல வந்து இன்னைக்கு பக்கத்துல உட்காந்துருக்காரு. எனக்கு அண்ணனை இங்கே உட்கார வைக்கணும்னு ஆசையா இருந்தது. மேபி அந்த எண்ணமா என்னமோ தெரியல, என்ன இங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. பட் நான் சொல்றேன், வெற்றி படிக்கட்டுல மொதல் படியில நான் இன்னைக்கு நிக்கிறேன்னு எனக்கு தோணுது. 13 வருஷம் ஆச்சு எனக்கு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில வந்து காம்பேர் ஆரம்பிச்சு சீரியல் பண்ணி நான் இப்போ வந்து திருப்பி சார் ஒண்ணுமே இல்லை சார், வாழ்வாதாரம் தான் சார். இன்னைக்கு வந்து எல்லாம் சம்பாரிச்சு மேலே வரணும். இன்னைக்கு வந்து என் மகனை தாண்டணும்னு எனக்கு கேட்ட தாயின்னு எங்க அம்மா பெருமையா பேசணும்னு வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதோட எமோஷனல் தான், வேற ஒண்ணுமே இல்லை சார். எல்லாரும் உங்களுக்குலாம் புரியும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன்
13 வருஷத்துல தெரிகிற அளவுக்கு இருக்கீங்க.
நீங்க தொப்பி படம் பண்ணும்போது
சார்.
13 வருஷத்துல தெரிகிற இருக்கிறீங்க. நான்லாம் 31 வருஷம் ஆச்சு. இன்னமும் உங்களை மாதிரி ஆட்களை கை தூக்கி தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நாங்கள் பெருமை சேர்க்கணும்ல, அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க.
சார் வந்து சரி சார்,
உங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பாக நடக்கும்.
எங்க அண்ணன் ஒரு திறந்த புத்தகம்.
thank you sir, thank you sir, thank you sir, thank you sir, thank you sir.
திறந்த பல்கலைக்கழகமா?
தொப்பி படம் நீங்க பண்ணும்போது அது வந்து ஒரு ஆர்ஆர் மூவி, இது வந்து ஒரு சாமி மூவி.
ஆமாம் ஆமாம்
ஆனா சாமி மூவியா சொல்ல முடியாது, டைம் டிராவல் சொல்ல முடியாது, சரிங்களா?
சரி சார்.
இப்போ எப்படி நீங்க இதை ஃபீல் பண்றீங்க? அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் அத்தனை வருஷம் கேப் வேற. இதுல வந்து ஒரு கேரக்டர் வந்து சாமி கேரக்டர் உள்ள வந்து உங்களை வந்து டோட்டலா மாத்தி மறுபடியும் அந்த இடத்த போய் சரி பண்ண சொல்லுது.
சார் அதில் என் பேர் சித்தன், ஓகேவா சார்? ஓகே சார். இதில் வந்து அதில் சித்தன், அந்த படம் ஹாரர் படம் ஓகே, அது வந்து சித்தன்னு பேரே வச்சிருப்பாங்க, சித்தரா நீ
பாட்டு கேளு போ. சந்தேகிக்கலாமா?
கேமரா பார்த்து பேசுங்க.
என்னது சந்தேகிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணணும் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்படி பார்த்து பேசு.
இந்த படம் சாரி சார்.
சார், கேமரா பார்த்து பேசுங்க.